ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க இன்றைக்கி நம்ம ஒரு இன்ஸ்டன்ட் ஹேர் டை தான் பார்க்க போகிறோம் இந்த சீரியல் நடிகை அவங்க வந்து ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு இன்ஸ்டன்ட் ஹேர் டையாக ப்ரிப்பேர் பண்ணி தான் அவங்க ஹேரில் அவசரத்துக்கு பயன்படுத்திக்குவாங்களாம் அந்த ஹேர் டையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்

ஒரு சீரியல் ஆக்டர்ஸ் வந்து இந்த நெல்லிக்கா பொடியை வச்சு சூப்பரா ஹேர் டை ரெடி பண்ணி அவங்க போட்டிருந்தாங்க அது மட்டும் இல்ல அவங்க வந்து நடிக்கிற நேரத்துல அவசரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய ஹேர் டை இது அப்படின்னு போட்டிருந்தாங்க அதுவும் அவங்க அப்ளை பண்ணி காட்டியிருந்தாங்க நான் ஆல்ரெடி வீடியோ வந்து முன்னாடி காட்டியிருப்பேன் செம்மையா சூப்பரா முடியோட அப்படியே மெர்ஜ் ஆகுது சூப்பரா நல்லா வந்து கலர் கொடுக்குது நல்ல ஒரு பிளாக் கலராக நேச்சுரலாக செம்மையாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே சரி நம்மளும் இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நானும் ட்ரை பண்ணேன் எனக்கு செம்ம ரிசல்ட்டு சூப்பராக இருந்துச்சுங்க அதனால இந்த ஹேர் டை வீடியோவை உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம்னு நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இந்த நெல்லிக்காய் பொடி வந்து நமக்கு நல்ல வந்து ஒரு கலர் கொடுக்கும் இதை நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணுறதுனால நம்ம முடிக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் கிடைக்கும் அது மட்டும் இல்ல ஹேர் க்ரோத்தை நல்லா ப்ரமோட் பண்ணும் உங்களுக்கு வேற ஏதாவது நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணா கெமிக்கல் அப்ளை பண்ணோம்னா நமக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் தான் பண்ணும் ஆனா இந்த மாதிரி நேச்சுரலா நம்ம இன்ஸ்டன்ட் ஹேர் டை ரெடி பண்ணி ஹேர்ல அப்ளை பண்ணும்போது நமக்கு ஹேருக்கு ரொம்ப நல்லது இது வந்து நம்ம டெய்லி தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது நல்ல ஸ்கேப்ல இறங்கி முடியோட வளர்ச்சியை வந்து தூண்டிவிடும் ஹேர் ஃபால கண்ட்ரோல் பண்ணும் நல்லா ஹெல்ப் பண்ணும் நம்ம ஹேருக்கு நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நெல்லிக்காய் பொடி வந்து நெல்லிக்காய் நம்மளுடைய ஹெல்த்துக்கு ஹேருக்குலாம் எல்லாம் எவ்வளவு நல்லது அப்படின்ட்டு இப்போ நம்ம நல்லா ப்ளாக்காக மாறி வருது பாருங்கள் இன்னும் கூட இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பிளாக்காக மாற்றிடலாம் இதை நம்ம ஃப்ரை பண்ணாலும் இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கணும் அரைச்சிட்டு நம்ம சளிச்சு தான் இதை பயன்படுத்த போகிறோம் நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள் ஒன்னோட ஒன்று ஒட்டில் பாருங்கள் அந்தளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு நம்ம இப்போ நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு இதே ஹீட்லேயே இருக்கட்டும் நம்ம ஸ்டவ் சுவிச் ஆஃப் பண்ணிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி நமக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு இப்ப நம்ம எல்லாத்தையுமே தட்டில் கொட்டி வச்சுக்கலாம் கொஞ்சம் ஆறட்டும் நமக்கு கொஞ்சம் நைஸாக தான் இருக்கும் இருந்தாலும் இதை வந்து நம்ம மிக்சியில போட்டு இன்னும் அரைக்க போறோம் அரைச்சிட்டு நம்ம யூஸ் பண்ணாதான் செம்மையா இருக்குங்க அப்போதான் நம்ம முடியல வந்து ஒட்டுறதே தெரியாது அதனால கண்டிப்பா இதை அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க அரைச்சிட்டு நம்ம ஒரு தடவை சளிச்சு எடுத்துக்கலாம் நீங்க நினைக்கலாம் பொடியாதானே இருக்கு இதை போய் மறுபடியும் அரைச்சு சரிக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்ட்டு இல்லைங்க நீங்க இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி பாருங்க உங்களுக்கே தெரியும் ஹேர்ல எந்த அளவுக்கு முடியல ஒட்டுது அப்படின்ட்டு இப்ப நான் அரைச்சிட்டு வந்துடுறேன் இப்ப நம்ம அரைச்சி எடுத்து வந்தாச்சு அரைச்சதுக்கு அப்புறமேட்டு கன்சிஸ்டன்சியே வேற மாதிரி இருக்கும் அதனாலதான் நான் சொன்னேன் அரைச்சி எடுக்க சொல்லி எப்படி இருக்கு பாருங்க கண்டிப்பா நீங்க அரைச்சிட்டு சரிச்சு எடுத்தே ஆகணும் அப்பதான் உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு வித்தியாசம் உங்களுக்கே தெரியும் பாருங்க கைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி பொடியெல்லாம் இப்போதான் இது கெமிக்கலில் ரெடி பண்ணி விற்கிறாங்க அதாவது நமக்கு கடையில் விற்கிறாங்க அந்த மாதிரி பொடியெல்லாம் பார்க்கும்பொழுது எந்தளவுக்கு ஒரு சாஃப்டாக கையில் தொட்டினா நல்ல பவுடர் மாதிரி இருக்குது பாருங்க நம்ம ஃபேஸுக்கு போகிற பவுடர் மாதிரி இருக்குது அந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணோம் இல்லையா அதுக்காக தான் நம்ம நல்ல இதை ஃபைன் பவுடராக நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி சளிச்சு எடுத்துக்க சளிக்கும்பொழுது பாருங்க இந்த அளவுக்கு நமக்கு கொஞ்சம் இருக்கு அதனால இதெல்லாம் இது வேண்டாம் நமக்கு இந்த பொடியை பாருங்கள் பவுடர் மாதிரியே இருக்கு உங்க முகத்துக்கு போடுற பவுடர் மாதிரி பயங்கர இருக்கு இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் இப்போ நம்ம ரெடி எப்படி ரெடி பண்றது மட்டும் பாருங்க அதே மாதிரி நீங்களும் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணுங்க சூப்பராக இருக்கும் உங்க முடி இன்ஸ்டண்டா நல்லா பிளாக்கா மாத்திக்கலாம் டெய்லி நீங்க இதை யூஸ் பண்ணலாம் யூஸ் யூஸ் உங்க முடி ரொம்ப நல்லது உங்க முடியோட தன்மையே மாறிடும் அந்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் இது கொடுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது டை ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது இந்த மாதிரி ஒரு சின்ன டப்பாவோ பாட்டிலோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க நல்லா ஏர் டைட் ஏதாவது கண்டெய்னர் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஏன்னா இதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் அப்படியே நம்ம மூடி போட்டு வச்சுக்கலாம் எங்கே போனாலும் இதை வந்து எடுத்துகிட்டு போய்க்கலாம் அந்த மாதிரி தான் ப்ரிப்பேர் பண்ண போறோம் இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா இதில் வந்து சூப்பரான ஒரு ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அதாவது நான் வந்து இதில் விளக்கெண்ண தான் ஆட் பண்ண போகிறேன் ஏன்னா அதுவும் நம்ம முடிக்க ரொம்ப ரொம்ப நல்லது அதனால விளக்கெண்ணையே ஆட் பண்ணிக்கிறேன் அதுதான் நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியை கொடுக்கும் அதுக்காக நம்ம விளக்கெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் ஒரு ரெண்டு மூணு சொட்டு மட்டும் ஊற்றிக்கோங்க ஊற்றிட்டு நம்ம இப்போ இந்த டையை வந்து உள்ளே போட்டுடலாம் போடுறது எப்படி போடுறீங்க அப்படின்னு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி போட்டு விட்ருங்க நல்லா இந்த மாதிரி பண்ணி விடலாம் அடுத்து நம்ம இதுக்கு மேலேயே மறுபடியும் நம்ம கேஸ்டர் ஆயில் அதாவது விளக்கெண்ணையை ஊற்றுறோம் இந்த மாதிரி மறுபடியும் இந்த பொடியை வந்து மேலே போட்டு விட்டுருங்க போட்டு நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க லைட்டாக மறுபடியும் நம்ம இந்த ஆயில் கேஸ்டர் ஆயில ஊத்துறோம் அதுக்கு மேலே இந்த பொடியை மறுபடியும் போட்டுருங்க போட்டுட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க நம்ம இந்த அளவுக்கு தான் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்க இந்த ஸ்பூனோட பின்பகுதி எடுத்துக்கிறேன் பின்பகுதி பகுதியில நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நீங்க மூடி போட்டு மூடி வச்சிருங்க இது வந்து குழப்பலன்னு இருக்காது உங்களுக்கு அதே மாதிரி உங்க முகத்திலலாம் வலியாது உங்களுக்கு வந்து நல்லா ஒரு திக்கா உங்க ஹேர்ல சூப்பராக பிடிச்சுக்கும் இது முகத்தில் வடிஞ்சோன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் முகம்னால் ஆயில் பசையாக தெரியும் அதெல்லாம் பிளாக்காக தெரியும் ஆனால் இந்த மாதிரி இருக்கும் பொழுது நமக்கு ஈஸியாக நம்ம முடியல சூப்பராக முடியோட முடியா ஓட்டிக்கும் நல்லா டெய்லி இந்த ஹாடே நீ யூஸ் பண்ணிக்கலாம் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண எப்படி இருக்கு பாருங்க நல்லா அப்படியே உருண்டு திரண்டு வந்துடும் ஹேக்கை இதை அப்படியே ஒரு சின்ன டப்பியில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க நான் வந்து ரொம்ப பெருசான பெரிய டப்பியில் போட்டுட்டேன் சின்னதாக ஒரு டப்பியில் போட்டு அந்த பேக்கில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் இப்போ இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு காட்டின பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு இங்கே பாருங்கள் இதான் முடியுன்னா அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள் அப்படியே முடியலாம் அப்ளை பண்ணிட்டுருலாம் சுத்தமாக உங்களுக்கு போகாது எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்க இந்த மாதிரி தான் முடியலை வந்து பிடிக்கும் எங்கெல்லாம் வெள்ளை முடிகள் இருக்கோ அந்த இடத்துல லைட்டாக டச் அப் பண்ணிவிட்டீங்கன்னா போதும் வேற எதுவுமே நீங்கள் பண்ண வேணாம் உங்களுக்கு ஆயில் பசையாகவே இருக்காது நல்லா உங்க முடியல சூப்பராக ஒட்டிக்கும் லைட்டாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டீங்க இப்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும் அப்படி லைட்டாக எடுத்துகிட்டு உங்கள் ஹேரில் அப்படியே அப்ளை பண்ணிட்டுக்கலாம் நல்லா ஷைனிங்காக இருக்கும் அதை விட இந்த நெல்லிக்காய் பொடி அப்படியே நம்ம முடியில் இருக்க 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 நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது எப்படி ஒட்டுக்க பாருங்கள் கவலைப்படாமல் சூப்பராக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம் பாருங்கள் எந்த அளவுக்கு அப்படியே அப்படி முடியோட மிக்ஸ் ஆகிடும் அப்படியே உங்களுக்கு சுத்தமாக உங்களுக்கு ஆயில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரியாது அந்த அளவுக்கு சூப்பராக அந்த பாருங்கள் எப்படி இருக்கட்ட கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும் இது எல்லாமே வடித்து ஒரு சின்ன ஒரு கட்டாணியர்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம் பாருங்க எப்படி இருக்கட்டே இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு நம்ம அப்ளை பண்ண ஹேட்டை ஏன் இங்கே பாருங்க தண்ணி ஊற்றி பார்க்குறேன் போகிறாங்க எவ்வளோ தண்ணி ஊற்றி என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு சுத்தமாக போகாதுங்க நல்ல ஷாம்பு போட்டு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்கள் வாஷ் பண்ணால் மட்டுந்தான் பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்ட்டு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு பாருங்கள் சுத்தமாக போகாது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஹேர் ஹேர்டை பாருங்கள் தண்ணியில் நான் நினச்சதுக்கப்புறமும் அதை தேய்ச்சி காக்குறேன் சுத்தமாக போக மாட்டேங்குது பாருங்கள் எந்தெல்லாம் ஓட்டிச்சு பாருங்க அதே மாதிரி நம்ம முடியும் ஒட்டிக்கும் போகவே போகாதுங்க தண்ணி பட்டா கூட உங்களுக்கு போகாது வாட்டர் ப்ரூஃப் ஹேர் டைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி இது இப்போ இந்த டையை வந்து நான் கொஞ்சமாக கையில எடுத்துட்டு அப்ளை பண்ணி காட்டுறேன் பாருங்க என்னுடைய நிறைய முடிகள் ஓரங்கள்ல எல்லாம் எவ்வளோ நிறைய முடிகள் இருக்கு அந்த இடம் எப்படி கவர் ஆகுதுன்னு பாருங்க ரொம்ப சூப்பராக கவர் ஆகுங்க அதேமாரி உங்களுக்கு அப்ளை பண்ணுறது ரொம்ப ஈஸி நான் கையிலேயே உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன் நீங்கள் வந்து ப்ரஷ் கூட எடுத்துக்கலாம் தாராளமாக ப்ரஷ்ஷை விட நீங்கள் கையில் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் அதேமாதிரி உங்களுக்கு முடியே இல்லாமல் ஒரு சில இடங்களில் வந்து வழுக்கையாக தெரியுது அப்படின்னா அந்த இடத்துல கூட லைட்டாக நீங்கள் டச் அப் பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு முடி இருக்கிற மாதிரியே இருக்கும் நான் இன்னொரு கையில் தொட்டு காட்டுறேன் கொஞ்சம் கூட ஒட்டில் பாருங்கள் என்ன பண்ணாலும் வரவே வராது நல்லா ஷாம்பு போட்டு ஹேர் வாஷ் பண்ணும் பொழுது மட்டும்தான் உங்கள் முடியிலேருந்து போகும் அது வரைக்கும் போகவே போகாது அதை நம்ம டெய்லியும் வந்து தலைக்கு ஊற்ற இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை தான் கண்டிப்பாக தலைக்கு ஊற்றுவோம் அந்த மாதிரி ஊற்றும்பொழுது உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு டைம் அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே இருக்கும் நெக்ஸ்ட்டு வாஷ் நல்லா பண்ணுற வரைக்கும் அப்படியே உங்கள் ஹேரில் இருக்கும் பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்ட்டு என்னுடைய முகத்துக்கும் அந்த முடிக்கும் எந்த அளவுக்கு தெரியுது பாருங்கள் நல்லா பிளாக்காக இருக்குது அவ்வளோ அருமையாக இருக்குது இதுவே இன்னொரு பக்கம் பாருங்கள் எவ்வளோ நிறைய முடிகள் தெரியுது இப்போ அதையும் நம்ம கவர் பண்ணிடலாம் இப்போ இதுக்கும் இதுக்கும் எந்த அளவுக்கு வித்தியாசம் தெரியுது பாருங்கள் இப்போ அந்த இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம டச் பண்ணி விட்டுர்லாம் இது வந்து நம்ம ஆம்லா பவுடரில் இந்த ஹேர் டைய ரெடி பண்ணுறதுனால நம்ம ஹேருக்கு ரொம்ப நல்லது அந்த ஆம்லா பவுடர் வந்து நம்ம முடியில் இருக்க இருக்க நல்ல ஸ்கார்ஃப்ளை இறங்கி நல்ல வந்து ஒரு ஹேர் க்ரோத்தை கொடுக்கும் அதான் கருமையாக வளர்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் நல்ல ரிசல்ட்